Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
காலையில் வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் தெரியுமா? தினசரி சமையலில் சேர்க்கப்படும் ஒரு பொருள்தான் கறிவேப்பிலை. என்னதான் கறிவேப்பிலை உணவில் சேர்த்தாலும் அதை குப்பையாக நினைத்து நிறைய பேர் தூக்கி எறிந்து விடுகின்றனர். கறிவேப்பிலை சமையலில் வெறும் மணத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படுவதில்லை, அதில் ஏராளமான இன்றியமையாத சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனவே முதலில் கறிவேப்பிலையை ஒரு குப்பை பொருளாக நினைப்பதை தவிர்த்திடுங்கள். மேலும் நிறைய பேர் கறிவேப்பிலை தலைமுடியின் வளர்ச்சிக்கு மட்டும் தான் உதவுவதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கறிவேப்பிலை நாம் நினைத்து பார்க்காத அளவில் பல நன்மைகளை உடலுக்கு வழங்கக்கூடியது. அதுவும் கறிவேப்பிலையை சமையலில் சேர்ப்பதைத் தவிர, அந்த கறிவேப்பிலையின் நீரை காலையில் தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் பல அற்புதங்கள் நிகழும். இப்போது தினமும் காலையில் காபி, டீ க்கு பதிலாக கறிவேப்பிலை நீரை குடித்து வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை காண்போம். ஒன்று. செரிமானம் மேம்படும். கறிவேப்பிலையில் நார்ச்சத்து ஏராளமான அளவில் உள்ளன. எனவே கறிவேப்பிலை நீரை காலையில் குடித்து வந்தால் அது செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் பிரச்சனையை சந்தித்து வந்தால் அதிலிருந்து விடுபடலாம். இரண்டு. இரத்தம் சுத்தமாகும். கறிவேப்பிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிகம் உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடல் மற்றும் இரத்தத்தை சுத்தம் செய்ய உதவுகிறது. அதற்கு அந்த கறிவேப்பிலை நீரை காலையில் எழுந்ததும் காபி, டீ க்கு பதிலாக குடிக்க வேண்டும். இதனால் ஒட்டுமொத்த உடலும் சுத்தமாவதோடு கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படும். மூன்று. முடி வளர்ச்சி அதிகரிக்கும். கறிவேப்பிலையில் தலைமுடியின் வளர்ச்சியை தூண்டும் பண்புகள் அதிகம் உள்ளன. எனவே தான் கறிவேப்பிலை சாப்பிடுவதால் தலைமுடி நன்கு கருகருவென்று வளர்கிறது மற்றும் முடி நன்கு வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது. நீங்கள் தலைமுடி அதிகம் உதிர்வதை உணர்ந்தால் கறிவேப்பிலை நீரை குடிக்கத் தொடங்குங்கள். நான்கு. சரும ஆரோக்கியம் மேம்படும். கறிவேப்பிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருப்பதால் இதை உட்கொள்ளும் போது ப்ரீ ராடிக்கல்களால் சருமத்தில் ஏற்படும் சேதம் தடுக்கப்படுகிறது. நீங்கள் நல்ல பொலிவான சருமத்தை பெற விரும்பினால் காலையில் வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை நீரை குடித்து வாருங்கள். ஐந்து. இரத்த சர்க்கரை சீராகும். கறிவேப்பிலையில் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் பண்புகள் உள்ளன. எனவே சர்க்கரை நோயாளிகள் காலையில் காபி, டீ க்கு பதிலாக கறிவேப்பிலை நீரை குடித்து வந்தால் இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் பராமரிக்கலாம்.
ஆறு. எடை இழப்புக்கு உதவும். கறிவேப்பிலையில் நார்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருப்பதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த கறிவேப்பிலையை உட்கொள்வது நல்லது. அதுவும் காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் கறிவேப்பிலை நீரை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து கொழுப்புகளை எரிக்கும் செயல்முறை துரிதப்படுத்தப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்கலாம். கறிவேப்பிலை நீரை தயாரிப்பது எப்படி? ஒரு கையளவு கறிவேப்பிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க வைத்து இறக்க வேண்டும். பின்பு அந்த சுடுநீரில் கறிவேப்பிலையை சேர்த்து சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். பின் நீரை வடிகட்டி வேண்டுமானால் சுவைக்கேற்ப எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.